Welcome to SUBHIKSHAM ACADEMY. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு S I examination so supreme court ஜட்மெண்ட்னால தள்ளி போயிருக்கு அப்படின்ட்டு. அந்த எஸ்ஐ எக்ஸாமினேஷன் நடத்துவதற்குண்டான ஒரு அறிகுறியாக ஹோம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து பதினெட்டு எட்டுல ஒரு ஜிஓ வந்து வந்திருக்கு. அந்த ஜிஓல என்ன டீட்டெயில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத முழுசா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த ஜிஓல சொல்லப்பட்ட விஷயங்களோட கூடுதலான விஷயங்கள் எதுவும் தேவைப்படுமா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஸோ இந்த ரிசர்வேஷன் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இருபது பர்சன்டேஜ் வந்து என்ன அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வேகன்சி வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க. மீதி eighty percentage of the vacancy தான் ஸோ ஜென்ரல் பீப்புளுக்கு அலோகேட் பண்ணியிருப்பாங்க டிஎன்எஸ்ஐ எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ இதில் என்ன டிஸ்பியூட் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இருபது பர்சன்டேஜ் எக்ஸாமினேஷன் எழுதுறவங்கள தான் சீனியாரிட்டியில் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மீதி இருக்கக்கூடிய எண்பது சதவீதமான கேண்டிடேட்ஸை கீழே தான் சீனியாரிட்டி ஃபிக்சேஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிற டிஸ்பியூட் தான் எழுந்தது. ஸோ இதை எதிர்த்து ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்தே கேஸ் வந்து என்னன்னா நடத்தி தற்பொழுது சுப்ரீம் கோர்ட் மூலமா ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கு. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்படிலாம் சீனியாரிட்டி நீங்க ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது, ரெண்டு பேருக்குமே காமனான ஒரு சீனியாரிட்டி தான் இருக்கணும், மார்க் பேசிஸ்ல வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அரசியலமைப்பினுடைய பதினாலாவது விதி, பதினாறாவது விதி, இருபத்தி ஒன்றாவது விதி, இந்த மூணு அரசியலமைப்பு விதிகளையும் சுட்டி காட்டி இது வந்து அதற்கு முரணாக இருக்கும், அதனால நீங்க வந்து என்ன செய்யுங்க, இது மாத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே நமக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு எஸ்ஐ எக்ஸாமினேஷன் வந்து நடந்துச்சு. ஸோ அந்த எக்ஸாமினேஷனுக்கு ஒரு கேஸ் போட்டதில் சீனியாரிட்டி எப்படி ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் வந்து ஸோ ஃபஸ்ட்டு முத ஐநூறு கேண்டிடேட் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஓப்பன் கேண்டிடேட்டை சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த செலெக்ஷனில் மொத்தமே இரநூத்தி அறுபத்தி ஏழு பேர் தான். அந்த இரநூத்தி அறுபத்தி ஏழு பேரையும் நீங்கள் என்ன செய்யுங்க, ரெண்டாவது சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதுக்கு கீழே இன்னொரு அறநூறு பேரை சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறமும் மறுபடி கேஸ் வந்து கண்டினியூ ஆகிட்டு தான் இருந்தது. ஸோ அந்த கேஸில் ஜட்ஜ்மெண்ட் வந்து கிடச்சிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெஸ்பாண்டன்ட் அப்படிங்கிறவங்க தான் கே ஆப்போசிட் நம்ம கவர்மெண்ட் சைடு. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து தான் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிற சிஸ்டத்தை வந்து என்னன்னா கொண்டு வந்திருக்காங்க. பட் இருந்த போதும் அதில் வந்து சீனியாரிட்டி இருக்கு இல்லையா, அந்த சீனியாரிட்டி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ரிவைஸ்டு சீனியாரிட்டி நீங்கள் விடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மேஜரான நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆர்டர் வந்து இஷ்யூ, அதாவது சீனியாரிட்டி லிஸ்ட்டை மறுபடி இஷ்யூ பண்ணதுக்கு அப்புறம் ஸோ யாராட்டும் இப்போ இன்ஸ்பெக்டர் கிரேட்லேருந்து டிஎஸ்பி கிரேடுக்கு போக போகிறாங்க அப்படின்னா அவங்கள நிப்பாட்டி வைங்க. ஏன் அப்படின்னா இப்போ சப்போஸ் நானும் ரெண்டாயிரத்தி ஏழு பேஜ், இன்னொருத்தர் ரெண்டாயிரத்தி ஏழு பேஜ். ஸோ நான் வந்து ஓப்பன் கேண்டிடேட், இன்னொருத்தவங்க டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ல உள்ளவங்க இப்போதைக்கு டிஎஸ்பி ப்ரொமோஷன் பேனலில் இருக்காங்க. பட் நான் ஓப்பன் கேண்டிடேட்டாக இருந்ததுனால சீனியாரிட்டியில் ஒரு நூறு ரேங்க் கீழே இருக்கேன் அப்படின்னா எனக்கு இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷனே வராமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில இப்போ அவருக்கு டிஎஸ்பி ப்ரொமோஷன் கொடுக்காம நிப்பாட்டுறதுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலமாக நமக்கு ஒரு ஜிஓ வந்து கிடைச்சிருக்குது. ஸோ இதில் என்ன செய்வாங்க அப்படின்னா, சூப் இந்த சப் இன்ஸ்பெக்டராக இருக்க என்ன இன்ஸ்பெக்டரை ப்ரொமோட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் கேடரில் உள்ள அந்த சீனியாரிட்டியும் ரிவைஸ் பண்ணி என்னைய முன்னாடி கொண்டு போய் எனக்கு தான் டிஎஸ்பி ப்ரொமோஷன் ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற இந்த தெளிவான விளக்கத்தையும் இந்த ஜிஓல கொடுத்துருக்காங்க. அது போக இந்த வேலைகள் எல்லாமே எவ்வளோ நாளில் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு காலக்கெடுவையும் வச்சிருக்காங்க. அறுபது நாள், அதாவது two two month from the date of issuance of revised seniority list. Seniority லிஸ்ட்டை நீங்கள் ரிவைஸ் பண்ணி விட்ட உடனே நீங்கள் மறுபடியும் என்ன செய்யணும், ஃபுல்லாக இந்த ப்ரொமோஷன் வேலைகளை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காமன் எக்ஸாமினேஷன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா டிபார்ட்மெண்ட் சர்வீஸில் இருக்கவங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் வேகன்சிக்கு வந்து லா எக்ஸாமினேஷன் தான் தனியாக வைப்பாங்க. அது எயிட்டி கொஸ்டின் எயிட்டி மார்க் வைப்பாங்க. ஸோ மீதி இருக்கக்கூடிய டுவெண்ட்டி மார்க் வந்து என்னன்னா வைவா வாய்ஸ், அவங்களுக்கு பிசிக்கல் எதுவுமே கிடையாது. பட் இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பேர் இடியை தான் கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா ரெண்டு பேருக்கும் காமன் எக்ஸாமினேஷன். ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு உள்ள ஒரு பிசி வந்து எஸ்ஐ ஆகணும் அப்படின்னா அதுக்கான பிசி உடற்தகுதி அவர் வச்சிருந்தா மட்டும்தான் ஓப்பன் கேண்டிடேட் கூட பதினெட்டு வயசு உள்ள ஒரு ஆள் கூட போட்டி போட்டு உள்ள வர முடியும். ஸோ இந்த சூழ்நிலை தான் இந்த ஜட்மெண்ட் வந்து என்னன்னா ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த ஜட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு எக்ஸா ரெண்டு ரெண்டு பேருக்குமே காமனான எக்ஸாம் வைங்க. காமனான எக்ஸாம் வச்சுட்டு நீங்க என்ன செய்யணும், ஸோ இந்த சீனியாரிட்டி வந்து மார்க் பேசிஸில் ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு இந்த வேறாவில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து ரெண்டு பேருக்கும் காமன் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கீழே பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் அது அதையும் சொல்லியிருக்காங்க பாருங்க. இதில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏஜ் ஏஜ் லிமிட் தான். ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு ஃபார்ட்டி செவன் இயர்ஸ் தான். நாற்பத்தேழு வயசுக்கு மேலே வந்து என்ன செய்ய முடியாது, நீங்கள் போக முடியாது. அது போக குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே டிகிரி முடிச்சிருக்கணும், ரைட்டா? ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு செவன்ட்டி செவன்ட்டி மார்க்ஸ் வந்து காமன் எக்ஸாம், ஜென்ரல் நாலேஜ் வந்து நாற்பது, சைக்காலஜி முப்பது, மினிமம் குவாலிஃபை மார்க் இருபத்தஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் நமக்கு நூற்றி நாற்பது கொஸ்டின் எழுபது மார்க்குக்கு வந்து என்னன்னா கொடுத்துருக்காங்க. So same as that open candidate, அதாவது ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு என்னதோ அதுதான் உங்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, பிசிக்கல் மெஷர்மெண்ட் மட்டும் என்ன செஞ்சிட்டாங்க, எக்ஸாம்ஷன் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட்லாம் இருக்காங்க, யார் இவங்களுக்கு பிசிக்கல் மெஷர்மெண்ட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து எண்டூரன்ஸ் டெஸ்ட். எண்டூரன்ஸ் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரை ஏழு நிமிஷத்தில் ஓடணும். ஸோ உமனாக இருந்தாங்கன்னா four hundred metre two minutes thirty செகண்ட்ஸில் ஓடணும் அப்படின்னு இருக்காங்க. அந்த எண்டூரன்ஸ் டெஸ்ட்டுங்கிறது ஸோ யாருக்கு உண்டு, ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு உண்டு. மீதி இருக்கக்கூடிய எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ எல்லா பிசிக்கல் ஆக்டிவிட்டி அண்டு மெடிக்கல் எல்லாமே வந்து யாருக்கு உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய போலீஸ் கேண்டிடேட்டுக்கு இருக்குது. இதன் மூலமாக ஒரு நியாயம் அப்படிங்கிறது பிறக்குமா அப்படின்னா ஸோ பிறக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எக்ஸாமினேஷனில் எப்படி நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் குரூப் டூக்கெலாம் சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இனி வருங்காலங்களில் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கும் சீனியாரிட்டி வந்து என்ன செய்ய போகிறாங்க, ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. அதனால ஸோ இது வரைக்கும் லா படிச்சுக்கிட்டு இருந்த பிசி கேண்டிடேட்ஸ் எல்லாருமே ஸோ ஜிகே படிக்க ஆரம்பிங்க. ஜிகே படிக்க ஆரம்பித்து ஓப்பன் கேண்டிடேட் கூட போட்டி போட்டு தான் வந்தாக வேணும். ஸோ இதில் இளம் தலைமுறையினாக இருக்கக்கூடிய நம்ம பிசி கேண்டிடேட்டுக்கு வந்து பிரச்சனை இல்லாத ஒரு தீர்ப்பாக தான் இது அமையும். ஸோ இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.